ஒரு ஊரில் முகிலன் அப்படிங்கிற பையன் இருக்கிறான். அது தீபாவளி சீசன். அதனால் அவங்க அப்பா முகிலன்ட்ட, இந்தாப்பா 1000 ரூபாய் வச்சுக்கோ, போய் வெடி வாங்கிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு கிளம்பிடுறாரு. அப்புறம் நைட்டு வந்து கேட்காரு முகிலன்ட்ட.
என்னப்பா வெடியெல்லாம் வாங்கிட்டியா 1000 ரூபாய்க்கு? உன் வெடியெல்லாம் கொண்டு வா பாப்போம்.
அதுக்கு முகிலன் சொல்கிறான், ஆமாப்பா வெடிக்கெல்லாம் காசு கொடுத்துட்டேன், இனிமேல் தான்ப்பா வாங்கணும் அப்படின்னு சொல்கிறான். அவர் அப்பாவுக்கு ஒன்றும் புரியலை. அப்போ அவர் கேட்குறாரு,
என்ன தம்பி சொல்லுத? ரூபா கொடுத்துட்டாங்க, வெடி இனிமேல் தான் வருங்க, கையோட வெடியை வாங்கிட்டு வரலையா? உண்மையை சொல்லு, நீ என்ன செஞ்ச?
இல்லைப்பா, அதாவது இந்த வெடி நான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணியிருக்கேன்ப்பா, 1000 ரூபா நான் கட்டிட்டேன். அந்த வெடி வந்து அந்த ஆப்பில் போய் நம்மளுக்கு என்ன வெடி வேணுமோ அதை நம்ம கிளிக் பண்ணோன்னா அது வாசலே வந்து வெடிச்சிட்டு போயிரும்ப்பா, அதனால தான் நான் அப்படி சொன்னேன் அப்படின்னு சொல்கிறான் முகிலன். அவர் அப்பாவுக்கு ரொம்ப குழப்பமாக இருந்துச்சு.
இவன் என்ன விளையாட்டுக்கு பேசிட்டு இருக்கானா இல்லாட்டி உண்மையை தான் சொல்றானா? ஒண்ணுமே புரியலையே. சரி, தீபாவளி அன்னைக்கு பாத்துக்குவோம்.
அப்படின்னு நினச்சிட்டு விட்டுறாரு. அப்புறம் தீபாவளி வருது. அன்னைக்கு காலையில் 5 மணிக்கு முகிலனோட அப்பா அவன்கிட்ட போய்,
முகிலா, 5 மணி ஆயிடுச்சு, நம்ம வீட்டு வாசல்ல சரவடி போடணும்னு சொல்லி அந்த ஆப்ல கிளிக் பண்ணு.
முகிலனும் சரிப்பா இந்த போட்டுறேன்ப்பா அப்படின்னு சொல்லி அந்த ஆப்பில் போய் சரவடியை கிளிக் பண்ணுறான். அவன் கிளிக் பண்ண உடனேயே அவங்க வாசலில் சரவடி சத்தம் கேட்டுச்சு. போய் பார்த்தா நல்லா வெடிச்சிச்சு. ஒரு 2 நிமிஷம் கழித்து குருவி வெடியும் 2 வந்து வெடிச்சிட்டு போச்சு. அப்புறம் போய் பார்த்தா இந்த சரவெடிக்கு இது ஃப்ரீ அப்படின்னு சொல்லி வருது மெசேஜ். அவங்க அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்புறம் எல்லா வெடியுமே போடுறாங்க. ஒவ்வொரு பெரிய வெடிக்குமே குட்டி வெடி ஃப்ரீயாக வருது. அப்புறம் நைட்டு சங்கு சக்கரம் புஷ்வானம் எல்லாமே போடுறாங்க. ஒரு புஷ்வானம் ஆர்டர் பண்ணால் 4 வந்து விழுகுது. அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. முகிலனோட அப்பா சொல்கிறாரு.
தம்பி, ஆன்லைன்ல நீ ஆர்டர் பண்ணது ரொம்ப நல்லதா போச்சுப்பா. 1000 ரூபாய்க்கு எவ்வளவு வெடி போட்டிருக்க. நம்ம 50 வெடிக்கு தான் காசு கொடுத்துருக்கோம்னா 500 வெடி வெடிச்சிருக்கும் போலயே. பரவாயில்லப்பா, நீ நல்ல ஐடியா பண்ணியிருக்க.
அதுக்கு முகிலன் சொல்கிறான், ஆமாப்பா நானே இதை எதிர்பார்க்கலப்பா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறான். இப்படி போயிட்டுருக்கும்போது அவங்க செல்லில் ஒரு மெசேஜ் வருது. இதை மாதிரி உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க 5000 ரூபாய் வெடி ஆர்டர் போட்டாங்க, 1000 ரூபாய் வெடி தான் அவங்க வீட்டில் வெடிச்சிச்சு, மிச்சம் 4000 ரூபாய் வெடி உங்கள் வீட்டு வாசலில் வெடிச்சிருச்சு, தவறுதெல்லாம் இப்படி ஆயிடுச்சு, நீங்கள் 4000 ரூபாய் அவங்கக்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி மெசேஜ் வருது. இதை பார்த்து முகிலோட அப்பாவுக்கும் முகிலனுக்கும் ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. மறுநாள் காலையிலேயே அந்த பக்கத்து வீட்டில் இருக்கிறாங்க அகிலன் அவங்களோட அப்பா, அவங்க 2 பேரும் வர்றாங்க. ஊரில் இருக்க ஒரு 2 பேரை கூட்டிகிட்டு வர்றாரு அகிலனோட அப்பா. வந்து சொல்கிறாரு, இதை மாதிரி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாரு. நாங்கள் இதை மாதிரி 5000 ரூபாய்க்கு ஆன்லைனில் கட்டினோம், 4000 ரூபாய் வெடி உங்கள் வீட்டு வாசலில் வெடிச்சிருச்சு, உங்கள்கிட்ட ரூபா வாங்கிக்க சொல்லி எங்களுக்கு மெசேஜ் வந்திருக்கு, எங்களுக்கு 4000 ரூபாய் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறாரு அகிலன் அப்பா. அப்போது முகிலனோட அப்பா சொல்கிறாரு.
ஏங்க 4000 ரூபாங்கிறது ரொம்ப ஜாஸ்திங்க. எங்ககிட்ட அந்த அளவுக்குலாம் ரூபாய் இல்லை. இந்த 1000 ரூபாய் வெடியை என் பையன் ஆசைப்பட்டாங்கிறதுக்காக நான் எக்ஸ்ட்ரா டியூட்டி பார்த்து நைட் டியூட்டிலாம் பார்த்து சம்பாதிச்ச காசுங்க.
ஆனால் அகிலனோட அப்பா ரொம்ப பிடிவாதமாக இருக்கார். இல்லை இல்லை, நீங்கள் 4000 ரூபா கொடுத்து தான் ஆகணும், இல்லைன்னா உன்னை செய்கிற உங்கள் வீட்டு வாசலில் ஒரு பழைய வண்டி நிற்கிது, 2 வீலர், அதை நான் எடுத்துகிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துகிட்டு போயிடுறாரு. முகிலனோட அப்பாவுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. மறுநாள் அகிலனும் அவங்க அப்பாவும் வந்துட்டுருக்கும் போது ஒரு பைக் வேகமாக அவங்கள கிராஸ் பண்ணி போச்சு. யாருன்னு பார்த்தா முகிலனும் அவங்களோட அப்பாவும். இவங்களுக்கு ஒன்றுமே புரியலை. அப்போது ஊரில் விசாரிக்கும் போது தான் தெரியுது, இந்த மாதிரி யாரெல்லாம் பட்டாசு 5000 ரூபாய்க்கு வாங்கினாங்களோ அவங்களுக்கு குலுக்கல் முறையில் பரிசு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி 10 லட்ச ரூபா மதிப்புள்ள பைக்கு முகிலனுக்கு குலுக்கல் முறையில் பரிசாக வந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறாங்க. அகிலனோட அப்பாவுக்கு ரொம்ப கோவம். டேய், இந்த காசை நீ வாங்காமல் இருந்தாலாவது அந்த ப்ரைஸ் நம்மளுக்கு கிடச்சிருக்கும், இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவப்பட்டார்.